raayan படத்திற்கு ஏற்கனவே விமர்சனம் பேசியாச்சு. இது raayan படத்தினுடைய இயக்குனர் தனுஷுக்கு வந்து சில கேள்விகள் முன்வைக்கணும்னு நான் திரும்பவும் என்னென்னா, விமர்சனம் என்பது பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுத்தையும் சொல்கிறது தான் விமர்சனம். அது தனுஷுக்கே தெரிஞ்சிருக்கும். ஆனால் raayan சம்மந்தப்பட்ட ஒருத்தர் வந்து தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருந்தார், ரொம்ப நெகட்டிவாக பேசுகிறீங்க பேசுகிறீங்க பேசுகிறீங்கன்னு. அப்படி ஒன்றும் திரும்பவும் போட்டு பார்த்தா நான் பேசுனதே வந்து அஞ்சரை நிமிஷம் தான், அதில் நெகட்டிவ் இல்லை. வைரமுத்து அவர்கள், நான் ஒரு தினசரி பத்திரிகையில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு புத்தக விமர்சனம் ஒன்று கொடுத்தாரு. அது கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு துண்டு சீட்டில் என்ன பண்ணார், ஒரு எழுதி உள்ளே வச்சு கொடுத்தாரு. அது வெளியே வந்து பிரித்து பார்த்த பிறகு துவையுங்கள் கிழித்து விடாதீர்கள் அப்படின்னு போட்டிருந்தார். அதுதாங்க விமர்சனத்து, அதுதான். சரி, raayan வந்து சோஷியல் மீடியாவில் ஒரு பக்கம் வெற்றி படம், வெற்றி கொண்டாட்டம், அவ்வளோ வசூல் அவ்வளோ வசூல் ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. பப்ளிக் ரிவ்யூ பார்த்திங்கன்னா ரொம்ப ஜென்யூனான ரிவ்யூவாக இருக்குது. இந்த சோஷியல் மீடியா விமர்சனத்திற்கும் பப்ளிக் ரிவ்யூவுக்கும் சம்மந்தமே இல்லை. நம்முடைய ஆசை என்னென்னா, ஒரு திரைப்படம் நல்லா ஓடணும் அப்படின்னு தான் மிக மிக முக்கியமான ஆசை. வந்து கண்டிப்பாக இந்த மாதிரியான பெரிய படங்கள் ஓடினால்தான் தமிழ் சினிமா நல்லா இருக்கும். ஒரு ஆயிரம் பேருக்கு வேலை கிடைக்கும். சினிமா சார்ந்து இருக்கிற மீடியாக்காரர்களுக்கும் வந்து அப்போ தான் பழப்பு ஓடும். ஓப்பனாக சொன்னோம்னா ஓகே. இப்போ raayan படத்திற்கான ஒரு விஷயம் இப்போ இதில் எங்கேருந்து வரேன் அப்படின்னா, இங்கே வந்து சென்னையில் தமிழ்நாட்டில் ஒம்பதரை மணிக்கு தான் அதனுடைய ஷோ போட்டாங்க. காலையில் ஆறு மணிக்கு பெங்களூரில் படம் பார்க்கணும் அப்படின்றதுக்காக கிட்டத்தட்ட ஒரு ஆறுநூறு கிலோமீட்டர் பயணப்பட்டு அந்த படத்துக்கு போயிருந்தோம். அதில் ஒரு சுயநலமும் இருக்குது. சேனலில் வந்து ஃபஸ்ட்டு ரிவ்யூ போட்டால் வியூஸ் ஏறும் அப்படின்னு. சரி, ரெண்டாவது வந்து என்னென்னா, தனுஷ் இதில் உண்மையாக என்ன தான் பண்ணியிருக்காரு ஒரு இயக்குனராக ஏற்கனவே பவர் பாண்டியில் காட்டியாச்சு. இந்த படம் வந்து ஐம்பதாவது படம், பயங்கர பில்டப்பாக இருக்குது. ட்ரெய்லர் வேறு நல்லா இருக்குது. அவ்வளோ ஆர்டிஸ்ட் உள்ளே இருக்காங்க. பிரகாஷ் ராஜ், எஸ் ஜே சூர்யா, சரவணன், இப்படி துஷாரா விஜயன், சந்தீப் கிஷன், காளிதாஸ், இவ்வளோ பேர் இருக்காங்க. என்ன தான் பண்ணியிருக்காரு அப்படின்ற ஒரு ஆவல். கரெக்டாக நல்ல குளிருங்க, காலையில் அஞ்சரை மணிக்கு நல்ல குளிர். நான் பார்த்தது வந்து ஒரு பிருந்தான்னு ஒரு தேட்டரு. அஞ்சரை மணிக்கு ஜே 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 ஜேன்னு கூட்டம். முக்கால்வாசி தமிழ் பேசுபவர்கள், கால்வாசி கன்னடம் பேசக்கூடியவர்கள். பேச்சு கொடுத்து பேசிக்கிட்டு இருந்தேன் நான் பேசிக்கிட்டு இருந்தேன். அந்த குளிரில் நிறைய பேர் ஃபேமிலியோடு வந்திருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு வெள்ளிக்கிழமை காலங்காத்தால் நம்ம ஊர்லாம் வருவாங்களான்னு தெரியல, வந்து மேபி வந்தாங்களான்னு தெரியல. காலங்காத்தால் அஞ்சரை மணிக்கு தேட்டர் வாசலில் பெங்களூர்லேருந்து திரும்பி போகும்போது டிராஃபிக்கில் மாட்டிப்பாங்க. அதுக்கு வந்து வீக் டேஸ், எல்லோரும் வேலைக்கு வேறு போகணும். இப்படி இருக்குது. அந்த ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. படம் ஓடிச்சு. ஃபஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா படம் தோட டைட்டில் கார்டு வந்தப்பெல்லாம் ஒரே விசில் சத்தம். raayan வந்தால் என்ன தெரியுமா நடக்கும் அப்படின்னும் போதெல்லாம் தேட்டர் அதிரி புதிரியா. ஒரு பக்கம் கன்னடத்துலேயும் தமிழ்லேயும் கன்னடத்துலேயும் ரசிகர்கள் இருக்காங்க. மக அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த மனநிலை தான் இருந்தது. வந்து ஃபஸ்ட் ஹாஃப் முடிஞ்ச உடனே தொடர்ச்சியாக வந்து பாசிட்டிவாக அங்கேருந்து உங்கள்கிட்டலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. வந்து நானே கூட சில பேர்கிட்ட அண்ணா தூள் கிளப்பிட்டார், பிரமாதப்படுத்திட்டார். உண்மையாக ஃபஸ்ட் ஹாஃப் அப்படி தான் இருந்தது. செகண்ட் ஹாஃப் தான் இந்த படத்தை இந்த பரமபதத்தில் ஏணியில் ஏறின தனுஷ் பாம்பு வாயில் உக்காந்து திரும்ப கீழே வந்த கதையாக மாறிடுச்சு. இதுதான் விமர்சனம். இதுக்கு முன்னாடி பேசுன விமர்சனம், இது இதுவும் விமர்சனம் தான். இந்த செகண்ட் ஹாஃபில் இருக்கக்கூடிய இந்த விஷயத்தை தான் நான் கிட்டத்தட்ட ஒரு கார் பிடிச்சி போய் அங்கே படம் பார்த்து அங்கே இருக்கிற மக்களை பார்த்துட்டு இந்த செகண்ட் ஹாஃப் முடிஞ்சு எண்டு கார்டு முடிஞ்சு வெளியே வரும்போது ஒருத்தர் முகத்தில் கூட உற்சாகமே இல்லைங்க. வந்து அப்படியே ஒரு மாதிரி வந்துக்கிட்டே இருந்தாங்க. வந்து உண்மை இதுதான். இங்கே இங்கே சும்மா வந்து இங்கே பார்க்குற ரசிகர்கள் இங்கே சோஷியல் மீடியாவில் போடுறதெல்லாம் விட்டுருங்க. சரி, இப்போ நான் தனுஷ்கிட்ட கேட்குற கேள்வி வந்து இயக்குனர் தனுஷ்கிட்ட கேட்குற கேள்வி, திரைப்படத்தினுடைய ஆரம்ப காட்ட காட்சியில் உங்களுக்கு அப்பா அம்மாவாக வர அந்த கதாபாத்திரத்துக்கு அப்பா அம்மாவாக வர அந்த ரெண்டு பேர் குழந்தைங்களை படுக்க வச்சுட்டு டவுனுக்கு போயிட்டு வரேன்னு போகிறாங்க. போனவங்க போனவங்க தான், திரும்ப வரவே இல்லை. நீங்கள் சென்னைக்கு வந்தாச்சு. தனுஷ் அவன் தம்பி தங்கியோட சென்னைக்கு வந்தாச்சு. அந்த போன அப்பா அம்மா என்ன ஆனாங்க ஏதானாங்க கடைசி வரைக்கும் சொல்ல, இது ஆடியன்ஸ் கேட்குற கேள்வி. திரை அந்த படம் முடிஞ்சு ஒரு ஆடியன்ஸ் கிட்ட பேசின இதை கேட்ட கேள்வி வந்து இந்த கேள்விக்கான பதில் என்ன? ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் கடை தனுஷ் வச்சுருக்காரு. அவன் தம்பிங்க வந்து பார்த்துக்கிறாங்க. ஒரு தம்பி காலேஜில் படிக்கிறாப்புல, ஒரு தம்பி வந்து சரக்கு அடிச்சுட்டு சுற்றிக்கிட்டு இருக்காப்புல, ஒரு தங்கச்சி வந்து வீட்டில் வந்து சமையல் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபாஸ்ட் ஃபுட் கடை தான் அவங்களுடைய வாழ்வாதாரம். அதில் பார்த்தீங்கன்னா பெரிய என்ன அது பிரம்மாண்டமாக என்ன ஸ்டோர் மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. வந்து அதை வந்து ஒரு தாதா வந்து விலை பேசுகிறாரு அப்படின்ட்டு வந்து அது எந்த விதத்துலையும் ஒட்டவே இல்லை. வந்து அது மிகப்பெரிய கடை. வந்து அந்த கடையில் வந்து ஒரு நாளைக்கு வந்து லட்ச ரூபாய் கல்லா கட்டுறோம், அதுக்கு வந்து பல கிளைகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல. அது ஏதோ ஃப்ரைட் ரைஸை கிட்டி இது பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த பேரம் பேசுகிற இடத்துல போய் தேவையில்லாமல் வலுக்கட்டாயமாக அவருடைய தலையில் பீர் பாட்டிலை உடச்சி ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே போன மாதிரியான ஒரு காட்சி எந்த அளவுக்கு பார்வையாளருக்கு ஒட்டுது? இயக்குனர் தனுஷிடம் இந்த கேள்வி. ஒரு காட்சியில் சரவணன் வந்து கேட்பார் வந்து தனுஷ்கிட்ட வந்து இந்த பையன் தம்பி வந்து பீர் பாட்டில் அடித்து உடச்சிட்டு வந்ததுனால வந்து அப்படின்னு நின்றுக்கிட்டு இருப்பார். சரவணன் அப்படியே கேட்பார். அவர் ஒரு தாதா சொல்லார், ராயா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஏழரையை கூட்டின்னு வந்த ஞாபகம் இருக்கா அப்படின்னு. அந்த பத்து வருஷத்துக்கு முன்னாடி கூட்டின அந்த ஏழரை என்னன்னு வந்து கடைசி வரைக்கும் சொல்லிங்க. வந்து அது தனுஷ் எங்கேயாவது ஒரு இடத்துல சொல்லியிருக்கணும் இல்லை, ரைட்டு ஓகே, அது கூட விடுங்க, அது டைலாக்காக போயிடுச்சு. அதே இது அந்த காட்சி முடிஞ்சு வருவாப்புல தனுஷும் செல்வராகவனும் வெளியே வருவாங்க. வந்தவுடனே ஒருத்தன் வந்து அப்படியே மோதுவான். மோதிட்டு ஏய் யார் நீ என்ன ஏது அப்படின்ட்டு பாவலா காட்டினோடனே அங்கேருந்து சரவணன் கூப்பிடுவார், இங்கே வா அப்படின்னு. வேலைக்கு புதுசாக சேர்ந்துருக்கிறியா நீ, அதான் அடியாள் வேலைக்கு. ஆமாண்ணே அப்படின்னு. அவங்ககிட்டலாம் வச்சுக்காத மோசமானவன் அப்படின்ற இடத்துல ஆரம்பிக்கிற பில்டப் இருக்கு இல்லைங்களா, இந்த பில்டப் கண்டிப்பாக தனுஷ் ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஏதோ ஒரு சம்பவம் பண்ண போகிறாரு, மிக மோசமான ஆள் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு உண்டாவதற்கான காரணம் என்னென்னா, அந்த படம் தொடங்கியதிலிருந்து கடைசி வரைக்கும் தனுஷ் உருன்னே இருக்கார். அப்படியே கஞ்சி போட்ட சட்டை மாதிரி விறப்பாக இருக்கார். ஓகே, இது பின்னணியில் ஏதோ ஒரு காரணம் இருக்கும் பொழுது, பாட்ஷா படம் மாதிரி ஏதோ ஒரு ஃப்ளாஷ்பேக்கில் ஒரு சம்பவம் இருக்கும் பொழுதுன்ட்டு கடைசி வரைக்கும் பார்க்குறோம். அப்படி ஒரு சம்பவமும் இல்லை. இதுவுக்கும் பதில் சொல்லி ஆக வேண்டும். இன்னொன்று வந்து அந்த காட்சியில் வந்து ஒரு ரொம்ப ஒரு குடிசை பகுதி மாதிரியான ஒரு பின்தங்கிய ஏரியாவில் இருக்கிற ஒரு பெண்ணு தனுஷுடைய தம்பி சந்தீப் கிருஷ்ணனை சாராய கடையெல்லாம் போய் துரத்தி போய் காதலிக்குது. வளைச்சி வளைச்சி லவ் சொல்லுது. வந்து திடீர்னு ஒரு நாள் ஃபுல்லாக சரக்கை ஏற்றிட்டு வந்து அந்த சந்தீப் கிருஷ்ணன் அவங்க வீட்டு கதவை தட்டுவார். அந்த பொண்ணோட அப்பா இளவரசு திறப்பார். டேய் உனக்கு வேறு வேலையே இல்லைடா இது ஒன்றுன்னா அவங்க அப்பா விரட்டி ரூம் அந்த குடிசைக்குள்ளே தள்ளிட்டு இதை கதவை சாத்தினோடனே அந்த நபர் தர ஒரு கோட்ரு சரக்கை ராவாக வந்து கட்ட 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 அடிக்கும். உள்ளே அப்பா இருக்கார். இது என்ன டிசைன்னு எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. வந்து அடிச்சு விட்டு ஒரு மழையில் ரெண்டு பேரும் ஆடுவாங்க. வந்து இது என்ன டிசைனு? பின்தங்கிய பகுதியில் ஒரு குடிசை பகுதியில் உள்ள இந்த மாதிரி பெண்கள் எல்லாம் சரக்கடிப்பார்கள் அப்படின்ட்டு வந்து காட்டுறீங்களா நீங்கள்? இல்லை ஒரு அப்பா இருக்கார் வந்து, அவர் என்னதான் டம்மி அப்பாவாக இருந்தால் கூட வந்து இப்படி ஒரு மகன் வந்து பண்ண முடியுமா? ஒரு இளம் பெண். ரெண்டாவது அந்த கேரக்டர் அபர்ணா பாலமுரளி திடீர்னு பார்த்தீங்கன்னா நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேன் அப்படின்னு ஒரு காட்சி ஒன்று வருது. அந்த காட்சி ப்ரெக்னெண்ட்டாக இருக்குன்னு சொல்கிறதுக்கும் அப்புறம் இடைப்பட்டு ஒரு சில மாதங்கள் தான், ஒரு மூணு மாதம் நாலு மாதம் தான் அந்த கால கால இடைவேளை இருக்கும். திடீர்னு பார்த்தா அதுக்கு ஒரு குழந்தை பிறந்தோம். அந்த குழந்தைய வந்து தனுஷ் கையில் வந்து இது உங்கள் பிளட்டு அப்படின்னு கொடுத்துட்டு போய்கிட்டே இருக்கும். எந்த தாயும் பண்ண மாட்டாங்க, எந்த தாயும் பண்ணவே மாட்டார்கள். இது ஆடியன்ஸ் கேட்ட கேள்வி சத்தியம். எல்லாம் நான் இயக்குனர் தனுஷ் கிட்ட கேட்குற விஷயம். ஃபஸ்ட் ஸ்டாப்பு பிரமாதம். பிரகாஷ் ராஜ் ஒரு போலீஸ் அதிகாரி. அவர் ஏசியா, டிசியா, டிஎஸ்பியா, டிஜே, டிஐஜியா, ஏதோ ஒரு பெரிய உளவுத்துறையா, யூனிஃபார்ம் போட்டவரா யூனிஃபார்ம் போடாதவரான்னு தெரியல. அங்கே இருக்கிற ரெண்டு ரவுடி கேங்கை ஒடுக்கிறதுக்காக வந்திருக்காரு. அவர் கூட ரெண்டு பேர் வந்து மொத்தமே மூணு போலீஸ் தான். இப்போ ஒரு போலீஸ் அதிகாரி ஒரு ஏரியாவுக்குள்ளே மாற்றலாகி வந்திருக்காரு, புதுசாக வந்திருக்காரு அப்படின்னா வச்சுங்க, அங்கே இருக்கிற print media, mainstream media, social media, YouTube channel எல்லாத்துலேயும் செய்தியாக மாறும். இல்லை அந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். குறிப்பாக அந்த மாதிரி ரவுடிகளுக்கு வந்து குறிப்பாக முதல் விஷயமா தெரியும். ஏன்னா அரசியல்வாதி கண்டிப்பாக சொல்லிவிடுவாங்க, உங்கள் ஏரியாவுக்கு இது மாதிரி நேர்மையான அதிகாரி, டெரரான ஒரு அதிகாரி வந்திருக்காரு அப்படின்னு. ஆனால் ஒரு காட்சியில் பிரகாஷ் லுங்கி கட்டிக்கின்னு ஒரு ஏரியாவுக்குள்ளே போகிறாரு. போனவுடனே யார் பண்ணி புதுசாக வர அப்படின்னு, இல்லைங்க வழி தெரியாமல் வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிற காட்சிகள்லாம் ஆடியன்ஸ் வந்து கொல்லுன்னு சிரிக்கிறாங்க. நான் இயக்குனர் இருந்தால் தான் இதை கேட்குறேன். வந்து திரும்பவும் கிட்டத்தட்ட அந்த படத்தில் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இரநூறு கொலை நடக்குது. இரநூறு கொலை சர்வ சாதாரணமாக ஒரு ஏரியாக்குள்ளே நடக்குது. அது எந்த மீடியாலையும் ஃப்ளாஷ் ஆகலை. பிரகாஷ்ராஜை தாண்டிய உயரதிகாரிகள் இருப்பாங்கள்ல, அவங்கக்கிட்ட போகல. ஒரு முதலமைச்சர் செல்லுக்கு வந்து அந்த விஷயம் போகலை. அந்த ஏரியாவில் இருக்கிற எம்எல்ஏ, கவுன்சிலரு, அமைச்சர், இது யாருமே ஒன்றுமே கண்டுக்கல. மொத்தத்தில் வந்து அங்கே இருக்கிற ஒரு போலீஸ் கூட கிடையவே கிடையாது. கொலைகள் எல்லாம் வந்து இவங்க தான் டீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வந்து எப்படின்னா, அவங்க குத்திக்கிட்டோம், அவங்க சாகட்டும், அவங்க வெட்டிக்கிட்டோம் அப்படின்னு. ஒரு ஒரு உச்சகட்டமான, எனக்கு உண்மையிலே ஜீரணிக்க முடியாத ஒரு காட்சி இது. என்னாலும் கிடையாதுங்க. படம் பார்த்தவர்கள் இதுக்கு உண்மையிலே இயக்குனர் தனுஷ் ஒரு பதில் சொல்லுங்கள். சந்தீப் கிருஷ்ணனை ஒரு ஒயின் ஷாப் வாசலில் கத்தியால் குத்திட்டு குத்திட்டு போயிடுவாங்க. அவர் படுத்து கிடப்பார். ரொம்ப நேரம் ஆயிருக்கும். அப்புறம் கண்டுபிடிச்சி அவரை கொண்டு போய் வீட்டுக்கு கொண்டு போய் போடுவாங்க. அவங்களுடைய தங்கச்சி துஷாரா விஜயன் பார்த்திங்கன்னா அந்த கத்தி எடுத்துகிட்டு கிழிஞ்சி பண்ண துணியை வந்து நம்ம கோ இதில் ஊசியில் தைப்பீங்க தெரியுங்களா, அது மாதிரி தையல் போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னங்க இது? ஆடியன்ஸ் கேட்குற கேள்வி தானுங்க அது. ஒரு அஞ்சரை மணிக்கு எழுந்து பெங்களூரில் ஒரு குளிரில் ஒரு ஃபேமிலி, ஒரு டிக்கெட்டு முந்நூறுரூபா, அஞ்சு பேர் வந்து படம் பார்க்குறாங்க, பார்க்கிங்கு ஸ்நாக்ஸு எல்லாம் சேர்த்து. நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பதில் சொல்லி தாங்க ஆகணும். வந்து கோணி ஊசியில் தைக்கிற மாதிரி தைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. வந்து இது எப்படி சாத்தியம்னு எனக்கு தெரியவே இல்லை. வந்து எவ்வளோ ரத்தப்போக்கு போயிருக்கும். இவங்க மட்டும்தான் விசாரிச்சுட்டு இருக்காங்களா? சர்வசாதாரண இதில் வந்து உச்சகட்டமாக ஒரு கட்டத்துக்கு அப்புறம் உண்மையிலே சரி இதெல்லாம் கூட பொறுத்துக்கலாம் நம்ம, ரைட்டு ஓகே அப்படின்னு. அப்புறம் ஒரு தம்பி பார்த்திங்கன்னா, அண்ணன் இவ்வளோ கஷ்டப்பட்டு எங்கேயோ ஊர்லேருந்து பிழைக்க வந்து ரெண்டு குழந்தைங்களா இருக்கிற இவங்களை கா காப்பாற்றி கரை சேர்த்துக்கிட்டு இருக்கார். ஒரு தம்பி சர்வசாதாரணமாக குடிச்சுவிட்டு அமக்கலம் பண்ணிக்கிட்டு ஊர் வம்பெல்லாம் இழுத்துக்கிட்டு வராப்புல. இந்த அண்ணன் வந்து அது எதையுமே தட்டி கேட்க மாட்டேன்றாரு. இப்படி இருக்கிற அந்த தம்பிங்க தான் தங்கச்சி கல்யாணத்துக்காக ஒரு ரவுடி கோஷ்டியில் சேர்ந்து சொந்த அண்ணனையே சச்சக் சச்சக்குன்னு, என்னங்க இது வந்து? இதுவும் நான் ஆடியன்ஸ் தரப்பிலிருந்து கேட்குற கேள்வி. படம் முடிஞ்சு ஒவ்வொரு ஆடியன்ஸ்கிட்டையும் கேட்டாச்சு. இப்போ இருக்கிற விமர்சனம் அத்தனையும் நம்ம வந்து படித்தாச்சு. வந்து சோசியல் மீடியாவில் படம் பார்த்த ரசிகர்கள் எழுதிய விமர்சனம் இதெல்லாம், இந்த கேள்வியெல்லாம் வந்து இதெல்லாம் கேட்டாச்சு. வந்து இதெல்லாம் தாண்டி ஆரம்பத்துலேருந்து செல்வராகவன், அம்மா raayan வந்தால் என்ன நடக்கும் தெரியுமா, raayan வந்தால் என்ன ஆகும் தெரியுமா, raayan வந்தால் என்ன இதுவாகும் தெரியுமா அப்படின்ட்டு, அதுவும் எஸ்ஜே சூர்யா கிட்ட பேசுகிற வசனம் இதில், நீ ராயங்கிட்ட மாட்டினேன்னா அவ்வளோதான் அப்படின்னு. உண்மையாகவே தனுஷ் ஏதோ ஒன்று செய்ய போகிறார், எஸ்ஜே சூர்யாவை வச்சு செய்ய போகிறாருன்னு ஆடியன்ஸ் மொத்த பேரும் ஏதாவது ஒரு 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 திருப்திகரமான ஒரு சீனாக இருக்கும், ஏதோ ஒரு சம்பவமாக இருக்கும்னு எதிர்பார்த்த பிறகு அது நம்ம சொல்ல தேவையில்ல, படம் பார்த்துங்க. மற்றபடி இந்த படத்தை தனுஷ் அவர்கள், இத்தனை கேள்வி தனுஷ் அவர்கள் தான் கேட்டான் வந்து. மற்றபடி சன் பிக்சர்ஸ் வந்து நூறு கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு பிரம்மாண்டமான படத்தை எடுத்திருக்காங்க. உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் ஹாஃப் செய்ய தெரிந்த உங்களுக்கு செகண்ட் ஹாஃபில் ஏன் எத்தனை கேள்விகளை நீங்கள் முன் வச்சிங்க அப்படின்ட்டு வந்து நீங்கள் எங்கேருந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பதில் சொல்ல போகிறீங்க. சொல்லனாலும் எனக்கு அது கவலையும் இல்லை. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.